Welcome to cinema fantasy நேயர்களே. இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் உங்ககிட்ட நாங்கள் பேச போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சசிகுமார், நடிகர் சசிகுமார். யார் இந்த சசிகுமார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். என்னன்னா, நடிகர் சசிகுமாரை தெரியாதா அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. நடிகர் சசிகுமார்னாலே கிராமத்து மண் வீசும் ஒரு எளிமையான நடிகர்னு சொல்லலாம். இவர் நடிகர் மட்டும் கிடையாதுங்க, ஒரு பக்கம் தயாரிப்பாளர், இன்னொரு பக்கம் இயக்குனர். ஆக்சுவலாக சசிகுமார் சார் வந்துட்டு அவங்களுடைய ஊர் வந்து மதுரை. மதுரையில் வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு சினிமா டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்காங்க. ஒரு படம் வாங்கி விற்கிறதுலாம் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஒர்க்கு தான் சசிகுமார் சாரோட அப்பா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்பாவோடய ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது இவருக்கும் சினிமா மேலே நிறைய ஆசைகள் வந்துருச்சு. ஒரு பக்கம் வந்துட்டு இவர் ஆரம்பத்தில் வந்துட்டு படங்கள்லாம் வந்துட்டு தயாரிக்க செஞ்சுட்டு இருந்தாங்க, இன்னொரு பக்கம் டைரக்ஷன் பண்ணியிருந்தாங்க. இவர் முதல் முதல் டைரக்ட் பண்ண படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2008 வெளில வந்த சுப்பிரமணியபுரம்ன்ற படம் தாங்க இவர் டைரக்ட் பண்ண ஒரு படம். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1980களில் நடந்த மதுரை சம்பவத்தை ஓரியன்டாக காட்டின ஒரு படமாக தான் இந்த படம் அமைஞ்சது. அதாவது ஊருங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் இன்டீரியராக இருக்கிற ஊருங்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா திருவிழா நடக்கும், கிராமத்தில் மக்களோட மக்கள் பேசுவாங்க, அவங்களுக்கு கூட அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுக்குள்ள நடக்கிற சின்ன சின்ன சண்டை, அவங்க எடுத்தோடனே அருவா வெட்டு குத்து இந்த மாதிரி போகும்போது இதில் ஒரு காதல் கதை வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு கதைக்களமாக தான் அந்த நேரத்தில் 2008 அவர் எடுத்த சுப்பிரமணியம்ன்ற படம் வந்து செம்ம சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல இவர் இயக்குன ஒரு படமாக பார்க்கப்படுது. இன்னொரு விஷயம், இந்த படத்தில் இவர் ஒரு கேரக்டராக நடிச்சிருப்பாரு சசிகுமார் சார். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துல வந்துட்டு ஜெய் ஒரு கேரக்டர், ஸ்வாதி, அதுக்கப்புறமா நம்ம சமுத்திரக்கனி சார் நடிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் கஞ்சா கருப்பு நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு மெயினான ஒரு பேக் போன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் சார். பர்டிகுலராக ஒரு பாட்டு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. அதாவது லவ்வரோட ஃபீலிங்ஸை காட்டுற மாதிரி இருக்கும். என்ன சாங்ஸ்னா, கண்கள் இருந்தால் உன் கண்கள் இருந்தால், அந்த சாங் பா இப்போ கேட்டால் கூட அதனுடைய வரிகள், அந்த மியூசிக், அந்த பேக்ரவுண்ட், அந்த சீன், அந்த படத்தை வந்துட்டு அந்த சாங்ஸ் வந்துட்டு டைரக்ட் பண்ண விதம் செம்மையாக இருக்குங்க. இப்போ வரைக்கும் அந்த சாங்ஸ் கேட்க கேட்க ரொம்ப இனிமையாக இருக்கும். அந்த அளவுக்கு அந்த படத்தை வந்துட்டு இயக்கியிருப்பார் நம்ம சசிகுமார் சார். அவருக்குமே வந்துட்டு நடிகர் ஆகணுன்ற ஆசை வந்திருக்கும் இல்லையா. அந்த டைம்ல நான் ஒரு பக்கம் படத்தை டைரக்ட் பண்ணுறேன், இன்னொரு பக்கம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன், எனக்கும் ஆக்டிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னும் போது ரொம்ப எளிமையாக ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக நடிக்கக்கூடியவர் தான் சசிகுமார். நம்ம பக்கத்து வீட்டு பையன் எப்படி இருப்பார், சாதாரணமாக நம்ம எப்படி பேசுவோம் பழகுவோம், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ளவர் தான் சசிகுமார். ரொம்ப நான் வந்துட்டு ஒரு ஹீரோ, நான் ஒரு டைரக்டரு, நான் ஒரு ப்ரொடியூசர்ன்ற அந்த ஒரு பந்தா இருக்காது, ஆட்டிடியூட் இருக்காது. ரொம்ப கேஷுவலாக கூலாக எல்லாரு கூடயும் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு மேனரிசமாக இருப்பார் சசிகுமார் சார். எல்லாருக்குமே அவர் ரொம்ப பிடிக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் நாடோடிகள்ன்ற படமும் எடுத்தார். அந்த படத்தில் கூட பார்த்தீங்கன்னா நட்பு ஓரியன்டான படமாக இருக்கும். அதாவது தன்னோட கேங்கில் இருக்க ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு லவ் வந்துடும். அந்த லவ் அந்த பொண்ணோட சேர முடியாமல் கஷ்டப்படுவான். அப்போ ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் சேர்ந்து எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அந்த காதலுக்கு, அதனால அவங்க பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் என்ன, அவங்களுடைய ஃபியூச்சர்ஸ்லாம் என்ன ஆகுது அப்படிங்கிற மாதிரி நாடோடிகள் படம் எடுத்திருப்பாரு. அது ரொம்ப இப்போ கூட யாராவது லவ்வர்ஸ் வந்து டே மச்சான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, டே போடா நாடோடி படங்கள்லாம் பார்த்துருக்கோண்டா, அதில் என்ன ஆயிருக்கு தெரியுமா, சசிகுமார் சார் அப்படி ஓப்பனாக சொல்லியிருப்பாரா அப்படின்வாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு காமெடியாகவும் ஒரு சீரியஸாகவும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குள்ள லவர்ஸ்க்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ண போய் உங்களுடைய ஃப்யூச்சர் பாதிக்கப்படுதுன்ற மாதிரி அந்த படத்தில் ரொம்ப கலகலப்பாக ஒரு சீரியஸான விஷயத்த யதார்த்தமாக காட்டியிருப்பார் நாடோடிகள் படத்தில் சசிகுமார். அடுத்து அதை தொடர்ந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே ட்ராவல் பண்ணி வந்தோம்னா சுந்தரபாண்டியன்ற படம். இந்த படம் வந்து கிராமத்தில் நடக்கிற ஒரு ரொமான்டிக்கான காதல் கதை. கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா சீரியஸாக லவ் பண்ணுவாங்க, அப்படின்னா சிட்டிலலாம் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்காதீங்க. அங்கே வந்துட்டு உண்மையான காதல் இருக்கும். அதாவது அவர் எடுக்கிற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்ல இருக்கிறது இருக்க மாதிரி இருக்காது, கொஞ்சம் ஒரு 80s 90s உள்ள அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப யதார்த்தமான எடுக்கக்கூடிய ஆள் தான் நம்ம டைரக்டர், நடிகர், தயாரிப்பாளர் சசிகுமார் சார். அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா குட்டி புலி. இதில் வந்துட்டு ஒரு அம்மா மகனுக்குள்ளே ஒன்று அவங்களுக்குள்ளே இருக்க ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு உணர்ச்சி, லவ், காதல், அதாவது அம்மாக்கும் பிள்ளைக்கும் உள்ள அந்த ஃபீலிங்ஸை வந்துட்டு ரொம்ப அழகாக குட்டி புலின்ற படத்தில் காமிச்சிருப்பார். இது எல்லாம் ஓவரால் இது எல்லாமே நம்ம பார்க்கும் பொழுது சசிகுமார் சாரோடைய நடிப்பு வந்துட்டு ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். என்ன சொல்றாரு, நான் நடிகர் ஆயிட்டேன், எனக்கு வந்துட்டு அதிரடி ஆக்ஷனோட சண்டைலாம் வேணும், ஃபைட் வேணும், டூயட் சாங்ஸ் வேணும், ஃபாரின்ல தான் நான் டூயட் சாங் பாடுவேன், அந்த மாதிரிலாம் ஒரு ஆட்டிடியூட் காட்டாமல் ரொம்ப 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 சிம்பிளாக கிராமத்தில் சிட்டியில் இப்படி அழகாக எடுப்பார். அவர் ஆடுற டான்ஸ் மூமெண்ட்லாம் கூட ரொம்ப அழகாக ஈஸியாக இருக்கும். நம்ம பார்த்து அவரை பார்த்து அப்படியே இம்ப்ரெஸ் ஆகிற மாதிரியும் இருக்கும். இன்னொரு விஷயம், அவர் வந்துட்டு தன்னுடைய கேரக்டர் செலக்ட் பண்ணுற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ஓவராக இருக்காதுங்க, கேஷுவலாக இருக்கும். சாதாரணமாக நம்ம வீட்டு பக்கத்தில் நடக்கிற ஒரு பையனாக எடுத்துக்கலாம், இல்லை நம்ம உறவுக்குள்ளேயே இருக்க ஒரு அத்தை பையன் மாமா பையன் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நடிப்பார். சில படங்களில் அண்ணனுக்கே உரிய ஒரு கேரக்டரில் அழகாக நடிச்சிருப்பார். ஜோதிகா மேடம் கூட நடித்த படத்தில் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதில் ஒரு அண்ணன் தங்கச்சி உறவு, அண்ணன் தங்கச்சி உறவுக்குள்ளே நடக்கிற சில விஷயங்கள், சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், அது என்னன்ற மாதிரி அது ஒரு பக்கம் ஒரு படத்தில் காமிச்சிட்டு இருப்பாங்க. இன்னொரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லவ், கிராமத்தில் இருக்க ஒரு பொண்ணுக்கிட்ட நான் எப்படி நான் தன்னோட லவ்வை ப்ரொபோஸ் பண்ணுறது, எப்படி பேசுறது, அவர் சிரிப்பே ஒரு அழகு தாங்க. சசிகுமார் சார் சிரித்தாலே அது தனி ஒரு அழகாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக சிம்பிள் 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 சிட்டின்னு பார்த்தீங்கன்னா சசிகுமார் சார் தான் சொல்லலாம். அதனை தொடர்ந்து வந்து இப்போ ரீசெண்டாக அவருடைய படங்கள்லாம் வந்துட்டிங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் டூரிஸ்ட் ஃபேமிலி. இந்த படம் வந்துட்டு இலங்கை தமிழர்கள் வந்துட்டு எப்படி அங்கே வந்து தப்பிச்சு வந்துடுறாங்க, இந்தியாக்குள்ளே வந்துட்டா அவங்க எப்படி பழகுறாங்க, மக்களோட மக்கள் எப்படி கனெக்ட் ஆகுறாங்க, அவங்களுக்கு கூட என்ன ஏக்கம் இருக்குன்றத ரொம்ப எளிமையாக காட்டியிருப்பார். அந்த படத்தில் சிம்ரன் தான் அவருக்கு ஜோடி, ரெண்டு பிள்ளைங்க, அவங்களுக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க.
தன்னோட மனைவி கிட்டயும் தன்னோட குழந்தைகிட்டயும் அவர் எப்படி நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சிம்பிள் மேக்கப் தாங்க. ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கூட ரொம்ப சிம்பிளாக இருக்கும் அந்த படத்தில். அவரோட பேசுகிற விதம், பார்க்குற விதம், மக்கள்கிட்ட அணுகுமுறை, இது எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சசிகுமார் சார் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலாலாம் இருக்க மாட்டார், ரொம்ப கேஷுவலாக தான் இருப்பார். இன்னொரு விஷயம், கம்பீரமெல்லாம் வரமாட்டார். ஒரு அடியாள் மாதிரியோ ஒரு வீரதீர மாதிரிலாம் வரமாட்டார். சாதாரணமாக வந்துட்டு போவார், சாதாரணமாக ஃபைட் பண்ணுவார், சாதாரணமாக லவ் பண்ணுவார், சாதாரணமாக டான்ஸ் ஆடுவார், ரொமான்ஸ் பண்ணுவார், அவ்வளோதான். இதுவே எல்லாருக்கும் பிடிக்கும். தமிழ் ரசிகர்களுக்கு வந்துட்டு இவரை ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, மயிலாட். இந்த படத்துலையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு ஸ்டோரிஸ் தான். என்னன்னா, கிட்னி திருடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் பார்த்துருப்போம், கிட்னி திருடுறாங்க. அதில் வந்துட்டு இப்போ இருக்க மினிஸ்டர்ஸ்க்கு எப்படி சம்மந்தம், இவர் வந்து ஒரு சாதாரண மனுஷனாக இருப்பார். ரேஷன் கடைக்கு போகிறது, தன்னோட ஃபேமிலியோட இருக்கிறது, ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் இருக்க ஒரு மனுஷனாக இருப்பார். அவருக்குள்ளே நடக்கிற சில பிரச்சனைகள், அதை எப்படி அவர் ஃபேஸ் பண்ணுறாரு, ஆளும் வர்க்கத்தில் இருக்கிறவங்க அதை எப்படி அட்டாக் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கதைக்களம் போகும் my Lord இந்த படம். ஸோ இப்படி தொடர்ந்து நம்ம வந்து சசிகுமார் சாரை பற்றி பேசிக்கிட்டே இருந்தோம்னா பேசிக்கிட்டே இருக்கலாம் ஒரு நாள் ஃபுல்லாக. ஒரு கிராமத்து கதாநாயகன் எப்படி ஒரு இயக்குனர் சிகரம் பாரதி ராஜா சார் வந்துட்டு கிராமத்துக்குனாலே அவர் தான் அப்படிங்கிற மாதிரி பேர் பண்ண மாதிரி ஒரு கிராமத்து எளிமையான கதாநாயகன் யாருன்னா சசிகுமார் சார். சசிகுமார் நடிகர் சசிகுமார், இயக்குனர், தயாரிப்பாளர், இந்த மூன்று பிம்பங்களுக்கும் சேர்ந்தவர் தான் நடிகர் சசிகுமார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல, அவரை பற்றி பேசினாலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தாங்க இருக்கும். தொடர்ந்து வேற ஒரு நடிகர்களை பற்றி நிறைய அப்டேஷன் நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Cinema Fantasy நேயர்களுக்கு நெக்ஸ்ட் டைம் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.